வெஜிடபிள்ஸ் மட்டும் வச்சு இன்ஃப்யூஸ் பண்ண இந்த colourful dosa for kids lunch box almost எல்லாரும் என்னென்ன வெஜ்ஜஸ் நான் யூஸ் பண்ணியிருப்பேன்னு கரெக்டாக கெஸ் பண்ணீங்க. பசங்களுக்கு எப்போவுமே கண்ணில் என்ன அட்ராக்ட் ஆகுதோ அதை தான் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பட் அதை ஹெல்த்தியாக சாப்பிட்றதுக்கு மோட்டிவேட் பண்ணுற மாதிரி தான் இது ஒரு ஹெல்த்தியான லஞ்ச் பாக்ஸ். பாருங்க, ரங்கோலிக்கு கோலமாவு கலக்கிற மாதிரி இல்லை. பட் ஸ்கூலுக்கு நம்ம எல்லா நாளும் எல்லா கலர்ஸும் நம்ம ரெடி பண்ணி கொடுக்க முடியாது. You can just choose 2 or 3 from this. Taste பற்றியும் உங்களுக்கு கவலையே வேண்டாம், ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். So first tomato red colour. இதில் தக்காளி, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, 2 காஷ்மீரி காஞ்ச மிளகா, 1/4 டீஸ்பூன் சீரகம், ஒரு சிட்டிக்கு உப்பு மட்டும் சேர்த்துட்டு அரைச்சி 2 கரண்டி மாவு மட்டும் சேர்த்து தோசை சுட்டுக்கோங்க. தோசைக்கு நீங்கள் தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா நெய் ஊற்றி சுட்டுக்கோங்க. அடுத்து நல்ல டார்க் பிங்க்குக்காக பீட்ரூட், 2 காஷ்மீரி காஞ்ச மிளகா, ஒரு துண்டு இஞ்சி, 1/4 டீஸ்பூன் சீரகம். அதே ப்ராசஸ் தான் இந்த தோசை எல்லாமே. இதை கிறிஸ்பியாக வேணா சுடலாம், ஆனால் லஞ்ச் பாக்ஸ்ன்றதுனால இந்த மாதிரி சாஃப்டாக சுட்டு கொடுத்தீங்கன்னா தான் மத்தியானத்துக்கு நல்லா இருக்கும். அடுத்து கிரீன் கலருக்கு பாலக்கீரை, கொஞ்சம் கொத்தமல்லி, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு பச்சை மிளகா, 1/4 டீஸ்பூன் சீரகம். ஆக்சுவலி இந்த தோசைஸ் எல்லாமே கொஞ்சம் சாஃப்டாக தான் வரும். அதுக்கு காரணம் 70% நம்ம வெஜ்ஜஸ் தான் யூஸ் பண்ணுறோம், 30% மட்டும் தான் தோசை மாவு யூஸ் பண்ணிக்கிறோம். அடுத்து எல்லோ கலருக்கு நான் வேக வச்ச மஞ்சள் பூசணிக்காய், இஞ்சி, சீரகம். இதுக்கு காரத்துக்கு 1/4 டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா கலர் மாறிடும். நிறைய பேர் இந்த எல்லோ கலர் தோசைக்கு மட்டும் தான் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆனீங்க, பட் சில பேர் கரெக்டாக சொல்லிட்டீங்க. அண்ட் ஃபைனலி ஆரஞ்சு கலர். அதுக்கு நம்ம கேரட், 2 காஷ்மீரி காஞ்ச மிளகா, ஒரு துண்டு இஞ்சி, 1/4 டீஸ்பூன் சீரகம் சேர்த்து அதே ப்ராசஸ்ல தான் அரைச்சிக்கிறோம். இந்த தோசைக்கு பெஸ்ட் காம்போ வெங்காய சட்னி, புதினா சட்னி இல்லை கார சட்னி. அதோட வீடியோஸும் நான் ஸ்டோரிஸில் ஷேர் பண்ணுறேன், பாருங்க. எப்படி.